தேனி நகரில் எடமால் தெருவில் செயல்பட்டு வரும் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த நூத்தி எழுபது மாணவ மாணவியர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினர். தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். இவர்களின் சம்ரீதா மற்றும் கனிஷ்கா ஆகிய இரண்டு மாணவிகள் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடமும், ஸ்ரீ ஜனனி நானூத்தி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், கார்த்திகா தேவி, ஹரிணி, ரித்திகா மற்றும் திரு கணேஷ் பாண்டியன் ஆகிய நான்கு மாணவர்கள் நானூத்தி தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். மேலும் கணிதத்தில் பதினைந்து மாணவர்கள் நூற்றுக்கு நூறு, அறிவியலில் ஆறு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு, சமூக அறிவியலில் ஒரு மாணவன் நூற்றுக்கு நூறு பெற்றுள்ளனர். மேலும் நானூத்தி எழுபத்தி ஐந்து மதிப்பெண்களுக்கு மேல் இருபத்தி மூன்று மாணவர்களும், நானூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் இருபத்தி ஒன்பது மாணவர்களும், நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் எண்பத்தி ஏழு மாணவர்கள் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை தலைவர் ராஜமோகன் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் உறவின்முறை உப தலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்த்வேல், பொருளாளர் பழனியப்பன், பள்ளி செயலாளர் நவமணி, இணை செயலாளர்கள் ஐயன் மூர்த்தி, தீபக் கணேஷ், பள்ளி முதல்வர் பூரண செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களை வாழ்த்தினர்.